கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கையாளர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் இந்த வீடியோ வாயிலாக நாம் உத்தரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். இவ்வுலக வாழ்வில் சிறு சிறு பாவங்கள் செய்தவர்கள் உத்தரிக்கும் பீடத்தில் பல வேதனைகளால் புடமிடப்பட்ட பின்னரே இறைவனின் திருமுக ஒளியினை காணும் பேற்றினை பெறுவார்கள். அச்சோதனை காலத்தில் மண்ணில் வாழ்வோரின் ஜெப உதவி அவர்களுக்கு மிகவும் தேவைப்படுகிறது. நாம் அவர்களுக்காக செய்யும் ஜெப உதவி அவர்கள் விரைவில் புனித நிலையை அடைய உதவி செய்யும். நாம் உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கும் போது அவர்கள் நமக்காக இறைவனிடம் மன்றாடி நமக்கு பல நன்மைகளை பெற்றுத் தருவார்கள். ஆகவே நமக்கு தேவையான ஒரு ஜெப கருத்தினை முன்வைத்து இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கும் போது நாமும் பல நன்மைகளை பெற முடியும். உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பதும் ஜெபமாலை ஜெபிப்பதும் மிகவும் சிறப்பு. அத்தோடு நாம் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பு ஜெபமாலை ஜெபிக்க உள்ளோம். நாம் இந்த ஜெபத்தை அடிக்கடி ஜெபித்து உயிர் நீத்த எண்ணற்ற ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்கு உதவுவோம். இத்தாலி நாட்டை சேர்ந்த அன்னா மரி தாகி என்கிற பக்தியுள்ள பெண்மணி உத்தரிக்க ஆன்மாக்கள் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர். அவர் இந்த உத்தரிக்க ஆன்மாக்களுக்காக ஜெபித்து நிறைய ஆன்மாக்கள் விண்ணகம் சேர உதவியுள்ளார். அந்த ஆன்மாக்களின் மன்றாட்டினால் தமது விண்ணப்பங்கள் விரைவில் நிறைவேறியதாகவும் அவர் சான்று பகர்கின்றார். வாருங்கள், நாமும் பக்தியுடன் உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். சிலுவை அடையாளம். திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மனத்துயர் மன்றாட்டு. என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக என் அன்புக்குரியவர் நீரே. என் பாவங்களால் நான் உம்மை மனநோக செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனநொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை எனவும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் எனவும் உறுதி கொண்டிருக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என் மேல் இரக்கமாயிரும். ஆமேன். முதல் 10 மணி கருத்து. ஆண்டவர் இயேசு கெத்செமனியில் அனுபவித்த வேதனையும் சிந்திய திரு இரத்தத்தையும் உத்திரிக்கும் நிலையிலுள்ள ஆன்மாக்களுக்காக சிறப்பாக ஆன்மீக சோம்பல் மற்றும் வெதுவெதுப்பான ஆன்ம வாழ்வுக்காக உத்திரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவு இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும்.
நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். உத்தரிக்கும் ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். இரண்டாவது 10 மணி கருத்து. இயேசுவே, நீர் அன்பு செய்த உம் சீடர்களுள் ஒருவரான யூதாசால் முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கப்பட்ட போது நீர் அடைந்த வேதனையையும் அவமானத்தையும் உத்தரிக்கும் ஆன்மாக்களின் விடுதலைக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். சிறப்பாக உலக ஆதாயங்களுக்காக உம்மை கைவிட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்களில் இப்போது உத்தரிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். உத்தரிக்க ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். மூன்றாவது 10 மணி கருத்து. இயேசுவே, அன்னாசிடமும் கைப்பாசிடமும் பின்னர் ஏரோதிடமும் நீர் நடத்தி செல்லப்பட்ட போது கொடிய போர் வீரர்களால் நீர் அனுபவித்த அவமானம் நிந்தைகளை உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். சிறப்பாக தங்கள் நேர்மையற்ற செயல்களுக்காக உத்தரிக்கும் நிலையில் துன்புறும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். முன்னிலையில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பேர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். உத்தரிக்கும் ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். நான்காவது 10 மணி கருத்து.
இயேசுவே, உமக்கு பதிலாக பரபாசை விடுதலை செய்ய கேட்டபோது நீர் அனுபவித்த வேதனையும் அவமானத்தையும், பின்னர் ரோமை போர் வீரர்களால் கற்றூணில் கட்டி அடிக்கப்பட்ட போது நீர் அனுபவித்த வலி வேதனையையும் சிந்திய உமது தூய திரு இரத்தத்தையும் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். சிறப்பாக தன்னடக்கம் சுய கட்டுப்பாடு இன்றி வாழ்ந்து இப்போது அதற்காக துன்புறும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக, என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். உத்தரிக்கும் ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். ஐந்தாவது 10 மணி கருத்து. இயேசுவே, உம்மை போர் வீரர்கள் பரிகாச அரசராக கேலி செய்து உம்மேல் ஒரு செந்நிற ஆடையை உடுத்தி அரச முடியாக முள்முடியையும் செங்கோலாக ஒரு தடியையும் கொடுத்து உம்முன் முழந்தாளிட்டு யூதரின் அரசே வாழி என்று சொல்லி கேலி செய்து கன்னத்தில் அறைந்து உம்மேல் உமிழ்ந்து செய்த நிந்தை அவமானங்களால் நீர் அனுபவித்த வேதனையையும் முள்முடி காயங்களின் வலியையும் அவற்றிலிருந்து வழிந்தோடிய திரு ரத்தத்தை உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். மேலும் ஏளனத்துக்குரிய அரசராக உம்மை மக்கள் முன் நிறுத்தி இதோ மனிதன் என்று பிலாத்து உமது துன்பமான நிலையை அறிக்கையிட்டதை ஒப்புக் கொடுக்கிறேன். சிறப்பாக தங்கள் எண்ணங்களில் பிறருக்கு எதிராக தீர்ப்பிட்டதற்காகவும் பிறரது தோற்றம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், உடல் ஊனம், ஜாதி பாகுபாடுகள் இவற்றை முன்னிட்டு மற்றவர்களை இழிவாக நடத்தியதற்காக இப்போது உத்தரிக்கும் நிலையில் துன்புறும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். முன்னிலையில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி. எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். உத்தரிக்கும் ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நான் மன்றாடுகிறேன். ஆமேன். ஆறாவது 10 மணி கருத்து. இயேசுவே, நீர் சிலுவை சுமந்து செல்லும் போது உமது அன்னையை சந்தித்தீர். அப்போது உங்கள் இருவரின் ஆன்மாவும் துயர வாளால் ஊடுருவப்பட்டதையும் உமது அன்னையிடம் இருந்த ஆறுதல் எதுவும் பெற முடியாதபடி போர் வீரர்கள் உம்மை கடுமையாய் நடத்தி இழுத்துச் சென்றதையும் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். மரியன்னையின் மாண்பினை விசுவசிக்க இயலாத கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க திரு அவையை விட்டு பிரிந்து பிற சபைகளுக்கு சென்றவர்களில் இப்போது உத்தரிக்கும் நிலையில் இருப்பவர்களுக்காக சிறப்பாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். உத்தரிக்க ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். ஏழாவது 10 மணி கருத்து. இயேசுவே, உம்மை சிலுவையில் அறைந்த போது உமது கை கால்களில் இருந்து வடிந்த திரு இரத்தத்தையும் அந்த சிலுவையை குழியில் இறக்கி நாட்டிய போது உமது உடல் அசைக்கப்பட்டு சிலுவையில் தொங்கிய நிலையில் நீர் அனுபவித்த சொல்லொண்ணா வேதனையை உத்தரிக்க ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். சிறப்பாக தங்கள் கடமைகளை சரியாக நிறைவேற்றாததை முன்னிட்டு இப்போது உத்தரிக்க ஆன்மாக்களுக்காகவும் தங்கள் நேரத்தை வீணாக செலவிட்டதற்காக துன்புறும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன்.
உத்தரிக்கும் ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். எட்டாவது 10 மணி கருத்து. இயேசுவே, நீர் சிலுவையில் தொங்கிய போது உமது உடலில் நீர் அனுபவித்த கொடிய தாகத்தையும் அதை தணிக்க உமக்கு கசப்பான காடியை குடிக்க கொடுத்து உம்மை அவமதித்ததையும் உமது கைவிடப்பட்ட நிலையில் உமது ஆன்மாவில் நீர் அனுபவித்த கொடிய வேதனையும் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். நன்மை செய்ய தெரிந்திருந்தும் வாய்ப்பிருந்தும் அதை செய்யாமல் விட்டதற்காக இப்போது உத்தரிக்கும் நிலையில் துன்புறும் ஆன்மாக்களுக்காக சிறப்பாக தங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை மன்னிக்க இயலாததற்காக இப்போது உத்தரிக்கும் நிலையில் துன்புறும் ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். உத்தரிக்கும் ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நான் மன்றாடுகிறேன். ஆமேன். ஒன்பதாவது 10 மணி கருத்து. இயேசுவே, நீர் சிலுவையில் 3 மணி நேரம் தொங்கி அனுபவித்த வேதனையையும் சிலுவை அடியில் நின்ற உம் தாயின் வேதனையைக் கண்டு நீர் அனுபவித்த வேதனையும் நீர் இறந்தவுடன் உமது உயிரற்ற உடலை தன் மடியில் சுமந்து உம் தாய் அனுபவித்த துயரத்தையும் சிந்திய கண்ணீர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஞாயிறு கடன் திருநாட்களை சரியாக கடைபிடிக்காததற்காக இப்போது உத்தரிக்கும் நிலையில் இருக்க ஆன்மாக்களுக்காக சிறப்பாக உமது இரக்கத்தை வேண்டுகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமென். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமென். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமென். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமீன். உத்தரிக்க ஆன்மாக்களை எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் மன்றாடுகிறேன். ஆமேன். 10வது 10 மணி கருத்து. இயேசுவை உம்மை கல்லறையில் அடக்கம் செய்த பின் 3 நாட்களாக எந்த ஆறுதலுமின்றி உமது தாய் சிந்திய கண்ணீர்களையும் அனுபவித்த வேதனையும் உத்தரிக்க ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். சிறப்பாக கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிட்டவர்களாய் வாழ்ந்து மரித்து இப்போது இறைவனின் இரக்கத்தால் உத்தரிக்கும் நிலையில் உள்ள ஆன்மாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பாறுவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்றும் அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. என்றென்று அமைதியில் இளைப்பார்வார்களாக. ஆமேன். உத்தரிக்க ஆன்மாக்களே, எனக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் உங்களை விரைவில் விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நான் மன்றாடுகிறேன். ஆமேன். திருப்பாடல் 130. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரோ உமக்கு அஞ்சி நடப்பர். ஆண்டவருக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காக காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காக காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் ஆண்டவருக்காக காத்திருக்கின்றது. இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீமைகளினின்றும் இஸ்ரேலரை மீட்பவர் அவரே. ஆமேன். இந்த ஜெபத்தை நீங்களும் ஜெபித்து எண்ணற்ற ஆன்மாக்கள் விண்ணேற்றமடைய உதவி செய்யுங்கள். God bless you all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்னொரு ஜெபத்தின் வழியாக. நன்றி.